எப்போவுமே வந்து இந்த மாதிரி வருது வருது வருது. ஸோ எப்போவுமே வந்து இந்த மாதிரி படங்கள் எடுக்கும்போது where there has to be a balance between ஒரு கண்டென்ட்டும் மெயின் ஸ்ட்ரீம் எக்ஸ்பெக்டேஷன்ஸும் மீட் பண்ணுற மாதிரி ஒரு கண்டென்ட் பண்ணுறது வந்து கொஞ்சம் சேலஞ்ச் தான், ட்ரிக்கி. ஏன்னா வந்து சில இடங்களில் வந்து நம்ம கண்டென்ட் காம்ப்ரமைஸ் பண்ணிக்குவோம், சில இடங்களில் வந்து மெயின் ஸ்ட்ரீம் அப்பீல் அந்த ஏரியாவில் காம்ப்ரமைஸ் பண்ணிக்குவோம். இந்த ப்ராசஸில் என்ன ஆகும்னா, நம்ம we always end up making mediocre films, and mediocrity in terms of the quality, நம்ம என்ன டெலிவர் பண்ணுறோம் அதை அந்த டைம் ஃப்ரேம்குள்ளே ரிலீஸ் பண்ணுறது, இந்த மாதிரியான ரிக்குவயர்மெண்ட்ஸில் we end up making mediocre films. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், என் படங்களில் டப்பிங் சிங்க் இருக்காது, நிறைய சிங்க் எல்லாம் மிஸ் ஆகுன்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். பட் அந்த எல்லா படங்களையுமே வந்து நிறைய குறைகளோட நிறைய தவறுகளோடு தான் படங்களை எடுத்து முடிக்கிறோம். இருந்தாலும் எங்கள் whole team, it has always been appreciated and accepted. முதல்ல அக்செப்ட் பண்ணுறீங்க, அப்புறம் அப்ரிஷியேட் பண்ணுறீங்க. I think அந்த இன்டென்ட் தான் எங்களுடைய மற்ற குறைகளை மறைக்குதுன்னு நான் நம்புகிறேன். We have an intent to tell stories that might make a difference. We are not saying that it will make a difference. ஒரு இன்டென்ட் இருக்குது, இந்த மாதிரி ஒரு கதையாடலை இந்த சமூகத்துக்குள்ளே நிகழ்த்தணுன்ற ஒரு இன்டென்ட் இருக்குது. அந்த இன்டென்ட்டுக்கு தான் இந்த அங்கீகாரம்னு நான் நினைக்கிறேன். Thanks for the jury இதை அக்னாலேஜ் பண்ணதுக்கு. அண்டு இந்த அடுத்தடுத்து வர்ற முயற்சிகளில் நான் சொன்ன இந்த காம்ப்ரமைசஸ் கொஞ்சம் குறைச்சிக்கணும், அல்லது குறைச்சிக்கிட்டு இன்னும் பெட்டராக டெலிவர் பண்ணணும்னு நான் விரும்புகிறேன். And thank you all for all the support. Thank you. Viduthalai மாதிரி ஒரு படத்துக்கு ஒரு மெயின் ஸ்ட்ரீம் சப்போர்ட்டும் இந்த மாதிரியான ஒரு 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 சீரியஸ் ஃபெஸ்டிவல் ரெகக்னேஷனும் எங்கள் எல்லாருக்குமே வந்து ஒரு பெரிய என்கரேஜ்மெண்ட்டாக இருக்குது. Thank you. And இந்த இடத்துல அகெயின் இன்டென்ட்டை பற்றி பேசும்போது அயோத்தி பற்றி பேசணும். அதனுடைய இன்டென்ட்டும் வந்து வெரி வெரி ரெலவெண்ட். இன்னைக்கு நாம் பேச வேண்டிய ஒரு இன்டென்ட்டு. அதுக்காக இந்த படத்தை ஆக்சுவலாக இது கொஞ்சம் நான் 2-3 இடங்களில் வந்து இந்த வருஷம் பார்த்த படங்களில் வந்து அயோத்தி மென்ஷன் பண்ணாமல் விட்டுட்டேன். ஆனால் அவங்களோட பேசும்போது நான் அதை சொல்லியிருந்தேன். ஸோ அதனால் இந்த I take this opportunity to say that this is one of the best films in the past few years. இதனுடைய இன்டென்ட், இந்த இன்டென்ட்டை வச்சு ஒரு படம் பண்ணணும்னு நினைக்கிறது இருக்கு இல்லையா, அதை சப்போர்ட் பண்ண அந்த the whole team, my congratulations to all of them, my appreciation. Thank you, thank you very much.